ஞாயிறு மத்தியானத்துலேருந்து vlog continue ஆகுது. சஷ்வன் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எக்ஸாம்ன்றதுக்காக அவங்க அத்தை பொண்ணு சொல்லி கொடுத்துட்ருக்கான். இவன் பாருங்க என்னென்ன பண்ணுறான் படிக்கிறதுக்குள்ள.
சாப்பாடு சாப்பிடுவோம்.
நெல்லை,
புது நெல்லை.
புது நெல்லை,
ம் நல்லா உட்காரு.
புது நெல்லை, புது நெல்லை குத்தி எடுத்து, குத்தி எடுத்து,
ம் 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 எடுத்த.
எடுத்தவா எடுத்துன்னு எடுத்த, குத்தி எடுத்த
ம் சரி படி. ம் ம்
பச்சை, இது பச்சை, பச்சை நெல்லை,
ம் பச்சை நெல். அட நெல்லை தான் குத்துறோம், அது எனக்கு தனியாக ஒன்று பிரிஞ்சு வரும்ல. நேரம் உட்காருடா டேய் சஸ்வின்.
பச்சை பச்சை
டேய் நெல், அதாவது நெல்லுல இருந்து பிரிச்சா
அவங்கத்த வேற தம்பி பையன் தவிக்கிறானேன்னு சொல்லிட்டு அப்பப்போ சைடில் குழு கொடுத்துட்டு இருந்தாங்க, பச்சரிசிடா அது இதுன்ட்டு.
பச்சை நெல்
ஃபர்ஸ்ட் சொல்லு பொங்கல் சிறப்பு.
இது பொங்கல் சிறப்பா. பொங்கல் அன்று விவசாயிகள்.
ம் ம்.
அவனுக்கும் படிக்கணுன்ற எண்ணம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளையவே மாட்டேங்குது. அவனா நினச்சானா வந்துட்டு போடுன்னு சொல்லி எந்திரிச்சு வந்துடுவான். ஆனால் உட்காந்து படிச்சுட்டு இருந்தான். அந்த அன்னைக்கு நாள் முழுக்கவே வந்துட்டு அவனோட ஃபுல் எஃபோர்ட்டு போட்டான். ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மழைன்னு சொல்லிட்டு எக்ஸாம் கேன்சல் ஆயிடுச்சு. சரி என்னவோ பண்ணுங்க, எனக்கு ஒரு வேலை மிச்சம்டான்னு சாமிட்டு, இல்லைன்னா நான் தான் டென்ஷன் ஆகிட்டு கிடக்கணும், உட்காரடா படிடான்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால் கொஞ்சம் கூட கேட்கவும் மாட்டான். நான் வந்து கொத்தமல்லி சாதம் செய்யலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்துட்டு நெய்யில் அந்த முந்திரி பருப்பெல்லாம் பொரிச்சு வச்சுட்டு அப்புறமா வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் போட்டு ஒன்றாவே போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் குக்கரில் வந்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் தாளித்து விட்டுட்டு அரைச்சதை மட்டும் அப்படியே அந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டு நல்லா அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டு உப்பு அந்த வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கியாச்சு. சூப்பராக கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிருச்சு. நான் வந்து நான்வெஜ் தான் செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் சிஸ்டர்லாம் வந்துட்டு அந்த அன்னைக்கு அமாவாசை வரப்போகுது, அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை வரப்போகுது, sunday பார்த்தீங்கன்னா பிரதோஷமாக இருந்துச்சு. சரி வேண்டாம் நான்வெஜ் வேணான்ட்டாங்க. சரி நான்வெஜ் தான் வேண்டான்ட்டு கொத்தமல்லி சாதம் செஞ்சுட்டு சைடில் வந்துட்டு காலிஃப்ளவர் சில்லியாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்லி மசாலா தான் நம்மக்கிட்டே இருக்குல்ல, நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கலர் போகாது, உதிரவும் உதிராது. காரம் உப்பு எல்லாமே வந்துட்டு நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுதான் வந்து அவங்க சிஸ்டர்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்துட்டு காரம்லாம் சேராது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு அதிகமாக சாப்பிடவும் மாட்டாங்க. சரி இது வந்துட்டு அந்த அளவுக்கு பாதிக்காதுன்றதுனால காலிஃப்ளவர் சில்லி போட்டாச்சு. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. காலிஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் 2 தான் இருந்துச்சு. ஃபுல்லாக போட்டு பத்தாதுன்ட்டு மறுபடியும் இருந்த உருளைக்கிழங்கையும் போட்டு சீவி போட்டு சில்லி போட்டாச்சு. எங்கள் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா காரம்லாம் அந்த அளவுக்கு ஒத்துக்காது. கடையிலெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டோன்னா அதை என்ன எண்ணெயில் பொரிக்கிறாங்கன்னு தெரியாதுன்றதுனால அப்புறம் அஜினமோட்டோலாம் போட்டிருப்பாங்க, சோடாப்பு அது இதுன்னு போட்டிருப்பாங்கன்றதுனால அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டாய்லெட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட வந்து பாதிப்பே இல்லை, அஜினமோட்டோலாம் சேர்க்கலை. கலரும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ டார்க்காக இருக்குது. ஆனால் நேரில் வந்துட்டு அந்த அளவுக்கு கலர்லாம் இல்லை. நம்ம கலர் வேண்டாம்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம், அப்படியே கலர்லெஸ்ஸாக போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்காதுன்னு வைங்களேன். இது வந்து சுத்தமான கடலை எண்ணெய்ன்றதுனால ஃபஸ்ட்டே கொஞ்சமாக புளி போட்டு அதை பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற பொரிக்கிற ஐட்டம்லாம் சேர்க்கறது. எப்பயுமே கடலெண்ணெயில் வந்துட்டு ஏதாவது பொரிக்கிறோன்னா ஃபஸ்ட்டே வந்துட்டு புளியை போட்டு பொரிச்சு எடுத்துட்டா அது பொங்கி பொங்கி வராது. ஏன்னா எனக்கு வந்துட்டு எண்ணெய் பொங்கி வந்த அனுபவம் நிறையவே இருக்குது. அப்படியே எண்ணெய் காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு புளியை போடுறதுக்கு மறந்தா கூட நம்ம பொரிக்கிற ஐட்டம் போட்டுட்டு அது கூடவே புளியையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறது. இல்லைன்னா வந்துட்டு பொங்கி வழிஞ்சு அடுப்பு ஃபுல்லாக போயிடும், நமக்கும் வந்துட்டு ரொம்ப நேரம் பயமாயிரும், அதை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கும் ரொம்ப லேட் ஆயிரும். காலிஃப்ளவர் சில்லி ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதே பாத்திரத்திலேயே உருளைக்கிழங்கு அப்படியே சீவி சீவி போட்டுட்டு சரி எத்தனை பாத்திரம் எடுத்து எடுத்து கழுவிட்டு இருக்கிறதுன்ட்டு அதுக்குள்ளேயே மசாலாவெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்து மீன் பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி பார்த்து மீன் சில்லி தான் பொரிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அவங்க நான்வெஜ் வேணான்ட்டாங்களேன்ட்டு அப்புறம் இதெல்லாம் பண்ணியாச்சு. இத்தனையும் பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், எண்ணெயும் வந்துட்டு அவ்வளோ குறையவும் இல்லை, எண்ணெயோட கலரும் மாறவே இல்லை. உங்களுக்கும் இந்த சில்லி மிக்ஸ் மசாலா வேணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். காலையிலேயே பார்த்தீங்கன்னா வெறும் சாப்பாடு வச்சு ரசம், அப்புறம் 2 பொரியல் பண்ணியிருந்தேன். அகத்திப்பூ பொரியலும் அவரைக்காய் பொரியலும், அது கூட தயிர் மோர் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா மாமாவோட அக்காவுக்கும் அக்கா ஹஸ்பண்ட்க்கும் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்ட்டு நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு வந்துட்டோம். சிஸ்டர்லாம் வந்துட்டு இன்னும் பார்க்கலன்னு சொன்னாங்கன்ட்டு அவங்க வீடு பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான், ஒரு 1 கிலோமீட்டர் தான் வரும். அதனால சிஸ்டர்லாம் போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அண்ணாவும் போனாங்க ஸ்கூட்டியில். அதனால் நான் வந்து எக்ஸல் எடுத்துகிட்டு நான் இந்த ஷார்ட்கட்டில் வரேன்னு சொல்லிட்டேன். அவங்க டபுள்ஸ் போகிறதுனால வந்துட்டு ரோடு சுற்றி வந்தாங்க. ரோடு சுற்றி போனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் ஆட்டம் வரும். இந்த ஷார்ட்கட்டில் வாய்க்கால் வழியாக போனால் வந்துட்டு 1 கிலோமீட்டர் தான் வரும். நான் வந்து எக்ஸலில் நான் மட்டும் தானே தனியாக தானே போகிறேன்ட்டு நான் இந்த வாய்க்கால் மேட்டு வழியாகவே வரேன்னு சொல்லிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு நானுமே அந்த வழியாக போய். கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்துட்டு இருந்தால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்டில் வந்துட்டு காரை போட்டுட்டாங்க, அதனால அந்தளவுக்கு பயம் இல்லை, பரப்பெல்லாம் இடிஞ்சு விழுந்துருன்ட்டு. ரைட்லேயும் பார்த்தீங்கன்னா பள்ளமாக தான் இருக்கும், லெஃப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வாய்க்கால். கொஞ்சம் ஏமாந்தா அவ்வளோதான். ஆனால் நம்மளை விட வயசானவங்களாம் அதுலேயே தான் ரெகுலராக போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் போகிறதுனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. போயிட்டு அங்கேயெல்லாம் வந்துட்டு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு நல்லா நியாயம் பேசிகிட்டு இருந்துட்டு 1 மணி நேரம் மட்டும் அங்கேயே இருந்துட்டு அப்புறமா தான் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறமா சிஸ்டர்லாம் அவங்க ஃபேமிலி எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சஷ்வினுக்கு வந்துட்டு காலையிலேருந்து அவங்க அத்தை பொண்ணுங்களோட விளையாடிட்டு படிச்சுட்டு ஜாலியாக இருந்தான். போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்க போயிட்டாங்கன்னா பொக்குன்னு ஆயிடுவான். அதனால நம்ம வாங்கம்மா கொஞ்ச நேரம் விளையாடலாம் விளையாடலான்னு சொன்னான்ட்டு 2 பேரும் பால் விளையாடணும். இந்த பால்லாம் விளையாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதம் ஆச்சு. இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு அடிக்கடி நானும் சஷ்வினும் இல்லைனா வந்து மாமாவும் சஷ்வினும் அந்த மாதிரி ஹஸ்பண்ட் சஷ்வின் அந்த மாதிரி யாரையாவது கூப்பிட்டு கூப்பிட்டு விளையாடிட்டே இருப்பான். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவன் ஒருத்தன் தான் வந்து இந்த வயசில் இருக்கிறான். ஒரு 10 வயசு 11 வயசில் இருக்கிறதுனால விளையாடுறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகணும். அதனால யாராவது வந்துட்டாங்கனாலோ இல்லை எங்கேயாவது போயிட்டாங்கனாலோ ரொம்ப சந்தோஷமாக விளையாடுவான். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல 4:30க்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியிலையும் தீபம் போட்டுட்டு உள்ளேயும் வந்துட்டு அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு 5 விளக்கு போட்டாச்சு. இப்போ எல்லாம் பூவே போட்டுக்கிறதுனால இந்த ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போடுறது இல்லை, அது எனக்கு சேரவும் மாட்டேங்குதுன்ட்டு பூ மட்டும், பூவே வந்து நல்ல வாசனையாக தான் இருக்கும், அதுவே மங்களகரமாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறது. எனக்கும் வந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நான் மட்டும்தான் எந்திரிச்சு எந்திரிச்சு பண்ணிட்டு இருந்தேன்னு பார்த்தா சஷ்வின் பார்த்தீங்கன்னா அவனும் இப்போ எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டா 4:30க்கே. அவன் வந்து 4:30க்கு தான் எழுப்பி விட சொல்லுவான். நான் ஒரு 4:45 5 o'clock ஆட்டம் எழுப்பி விட்டுருவேன். அவனே பூஜை பண்ணிடுறான். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வாசல் தொளிச்சு விட்டுறது, இங்கேயும் தொளிச்சிட்டு வெளியில் வாசலும் தொளிச்சு விட்டுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சஷ்வின் ஸ்கூல் போனதுக்கு அப்புறமா ஒரு 10 மணிக்கு மேலே அந்த முன்னாடி நாள் பூஜை பண்ணுற பூவெல்லாம் வந்துட்டு அப்படி அப்படியே எடுத்து வச்சிருப்போம் பார்த்தீங்களா. அந்த பூவெல்லாம் வாடாமையே தான் இருக்கும். அப்படியே பிச்சு பிச்சு போட்டு நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு உலர விட்டுருந்தேன். சரி அதெல்லாம் வேஸ்ட்டாக போகும்ன்ட்டு கொஞ்சம் அந்த மாட்டு கண்ணோட சாணியெல்லாம் எடுத்து அந்த நெய் பால் எடுத்து வச்சிருக்கிற பூ அப்புறம் தேங்காய் நார்லாம் கொஞ்சம் சேர்த்து அப்படியே வரட்டி தட்டி வச்சிடலாம். சாம்பிராணி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே வந்துட்டு இதையே யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி. அதுவும் இல்லைன்னா அந்த வெறும் வரட்டியை வந்து பற்ற வச்சாலே நம்ம இத்தனை பூ வாசனை பொருள்லாம் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாக தான் இருக்கும். சரி ஓகே தட்டி வைப்போம் அப்படின்ட்டு அதை தட்டலான்றதுக்காக சாணி எடுத்துகிட்டு இருந்தேன். சாணி பார்த்தீங்கன்னா இந்த மண் கட்டுத்தரையில் தான் கட்டியிருக்கிறோன்றதுனால வெறும் கல் மண்ணுமா இருந்துச்சு. சரின்ட்டு அதெல்லாம் அடியில் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணி போட்டால் தான், இல்லைன்னா அந்த வரட்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் கல்லு கல்லாக இருக்கும். சாணி மட்டும் இல்லாமல் அந்த கண்ணுக்குட்டியோட யூரினையே பிடிச்சிட்டோன்னா கோமியமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சா பிடிச்சி அதுக்குள்ளேயே கலந்துட்டா இன்னும் கொஞ்சம் அந்த பஞ்ச கவ்யம் சேர்த்த மாதிரி ஆயிரும். பால், தயிர், நெய், அப்புறம் இந்த கோமியம், மாட்டு சாணம் எல்லாம் கலக்கும் போது 5 பொருள் சேர்ந்துருதா மாட்டோடது. அதனால் பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம் தான் சொல்லுவாங்க. இந்த பொருள் எல்லாம் வச்சு தான் வந்துட்டு பஞ்சகவ்ய விளக்கும் ரெடி பண்ணுறாங்க. பஞ்சகவ்ய சாம்பிராணி எல்லாமே நம்மளும் வந்துட்டு ஒன்று ஒன்றா பண்ணலாம். இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா அந்த வரட்டி தட்டி பார்த்தேன். ஆனால் அந்த பிவிசி பைப்லாம் கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நல்லா ஷேப்பாக வச்சு பார்க்குறதுக்கு என்னவோ அழகாக தான் இருக்குது வெறும் சாணியை வச்சு தட்டும்போது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு புகஞ்சு வர மாட்டேங்குது, எரிய மாட்டேங்குது, ரொம்ப மொத்தமாக போயிட்டங்காட்டி. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சரி நம்ம கையிலேயே தட்டிடலாம், அந்த ஷேப் கொடுத்து அந்த இன்ச்சு அளவெல்லாம் கொடுத்து பண்ண வேண்டான்ட்டு கையிலேயே வந்துட்டு தட்டி வச்சுட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இத்தனை பொருளையும் போட்டுட்டு என்னென்ன பொருள்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு சாணி எடுத்துட்டேன், அது கூடயே வந்துட்டு மாட்டோட யூரின் எடுத்தாச்சு, அப்புறம் நம்ம உலர வச்சுருந்த பூ எடுத்தாச்சு, அப்புறம் இந்த தசாங்கம் சாம்பிராணி இருக்கும் பார்த்தீங்களா அந்த பவுட்ரு, அது கொஞ்சம் எடுத்துட்டு கூடவே வந்துட்டு நல்லெண்ணெய், அது கூட 2-3 கரண்டி நெய் சேர்த்துட்டேன். நல்லா மாட்டு நெய் அப்படியே பல பலன்னு இருக்குது பாருங்க, மணல் மாதிரி. இதெல்லாம் சேர்க்கும் போதே வந்துட்டு அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு சரி தட்டலான்னு பார்த்தா அப்போ பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. நைட்டு ஒரு 9:30க்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு 9:30 மணிக்கு மேலே தான் வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வாசலில் வந்துட்டு அப்படியே கையில் வச்சு வச்சு தட்டி வச்சுட்டு போனேன். அடுத்தடுத்த நாள் வந்துட்டு கொஞ்சம் வெயிலாகவே இருந்தங்காட்டி ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. லேசாக தான் இருக்குது, நல்லா எரியும்னு நினைக்கிறேன். அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.